Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ நேற்று ஒரு சம்பவம் வந்திருந்தது. ரஜினி சார் வந்து வாழை படத்தை வந்து பாராட்டி அவரோட லெட்டர் பேடில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த படம் வந்து ஒரு அற்புதமான ஒரு தரமான ஒரு தமிழ் திரைப்படம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதில் வரக்கூடிய காட்சிகள்லாம் வந்து ரொம்பவே நம்ம மனசு வந்து அப்படியே உருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அதேமாதிரி கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த பையனுடைய பசியை பற்றி அவர் வந்து ஒரு லைன் குறிப்பிட்டிருப்பாரு. அந்த அம்மாவோட ரியாக்ஷன்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்றத பற்றி அவர் பேசிட்டு, இப்படி ஒரு தலை சிறந்த ஒரு இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமா வந்து பெற்றிருக்கு, ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு படம், என்னோட மனமார்ந்த பாராட்டுகள் அப்படின்ற மாதிரி ரஜினி சார் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதுக்கு அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மாரி செல்வராஜ் அவர்கள் அவரோட ட்விட்டர் பக்கத்தில் அவரும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிச்சு அவரும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அன்னைக்கு தகரப்பெட்டிக்குள்ளார உங்களோட புகைப்படங்களை தேடி தேடி சேகரிச்ச இந்த ஒரு சிறுவன் தான் நான். என்னோட கனவுலகத்தில் நீங்கள் வந்து ஒரு பெரிய அரசனாக இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உங்ககிட்டேருந்து ஒரு பாராட்டுகள், ஒரு அரவணைப்பு கிடைக்கிறதுன்றது எனக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது. ரொம்பவே நன்றிகள் சார், எங்கள் சூப்பர் ஸ்டார் அவர்களே அப்படின்ற மாதிரி ரஜினி சார் அவர் குறிப்பிட்டு அவர் வந்து பாராட்டுகள் அவர் வந்து தெரிவித்ததுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருந்தது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்படி ஒரு விஷயம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ மாரி செல்வராஜ் கூட ரஜினி சார் மேபி அடுத்து ஒரு 1-2 படத்தில் வந்து அவர் வந்து அவரோட டைரக்ஷனில் அவர் படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கோன்ற மாதிரி தோணுது. கிட்டத்தட்ட இந்த கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரியும் தோணுது. ஸோ ஒரு light hearted movie Rajini sir நடிப்பாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதை தாண்டி ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். வர பொங்கலுக்கு 2025க்கு ரஜினி சாரோடைய படம், அதாவது படையப்பா படம் பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகுது. 500 திரையரங்கில் அது ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் ரொம்ப பரபரப்பாக நடந்துருக்கு. ரஜினி சாரோடைய 150வது படம். ஸோ படையப்பா படம் பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து ரொம்ப பரபரப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேச்சுக்கள் வந்து அடிபட்டிருக்கு. ஸோ பொங்கலுக்கு தலைவரோட படம் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் கலக்க போகுது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க தலைவரோட படத்துக்கு ரீ ரிலீஸ்க்காக அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.